அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், குலதெய்வம் நம் வீட்டில் இருப்பதற்கான அறிகுறிகள். அதாவது இந்த ஆறு அறிகுறிகள் இருந்தால் உங்கள் குலதெய்வம் உங்கள் கூடவே இருக்கிறார்கள் என்பதற்கான அர்த்தம். ஆமாங்க, இந்த பதிவில் பார்க்க இருக்கும் ஆறு அறிகுறிகளில் ஏதாவது ஒன்றாவது இருந்தாலும் நிச்சயம் உங்கள் வீட்டில் குலதெய்வத்தின் நடமாட்டம் இருக்கிறது என்பதை கண்டறியலாம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நீங்கள் ஒரு முருக பக்தரா இருந்தீர்கள் என்றால் வீடியோவின் கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா என்று டைப் பண்ணுங்க. பார்க்கலாம் எத்தனை முருக பக்தர்கள் நம்மோடு இருக்கிறார்கள் என்று. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நீங்கள் உங்கள் குலதெய்வம் எப்போதும் உங்கள் குடும்பத்துடன் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் உங்கள் குலதெய்வத்தின் பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நானும் உங்கள் குலதெய்வத்தை தெரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பாக இருக்கும். வீடியோக்குள்ள போகும் முன்பு இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோடும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இந்த தகவலை பார்த்து பயன் பெறட்டும். வாங்க இப்போ பதிவுக்குள்ள செல்லலாம். நம்ம குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வத்தை வாழையடி வாழையாக நாம் வணங்கி வந்து கொண்டிருப்போம். இப்படிப்பட்ட குலதெய்வம் நம் வீட்டில் நம்முடன் இருக்கிறார்களா என்பதை எப்படி தெரிந்து கொள்ளும் ஆர்வம் நம்மில் பலருக்கும் இருக்கும். குல தெய்வங்கள் நம் வீட்டில் இருப்பதை நமக்கு உணர்த்தக்கூடிய விஷயங்கள் என்னென்ன? இதையும் தாண்டி நான் உன் வீட்டில்தான் இருக்கிறேன் என்பதை அந்த குலதெய்வமே எப்படியெல்லாம் நமக்கு உணர்த்தும் என்பதை பற்றிதான் இன்றைய ஆன்மீகம் குறித்த தொகுப்பில் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். முதலில் குலதெய்வம் என்பவர்கள் யார்? நமக்கு விருப்பமான கடவுள்கள் சிவன், விஷ்ணு, முருகன், லட்சுமி, பிரம்மா, அனுமான் இப்படி யாராக இருந்தாலும் நீங்கள் கேட்காமலேயே உங்களுக்கு ஓடி வந்து உதவக்கூடிய தெய்வங்கள்தான் இந்த குல தெய்வங்கள். ஏன்? உண்மையாக சொல்லப்போனால் நீங்கள் விரும்பக்கூடிய கடவுள்களிடம் பிரார்த்தனை வைக்கும்போது அவர்கள் அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றுவதற்கு, உங்களுக்கு உதவுவதற்கு உங்கள் குலதெய்வத்திடம் முதலில் உத்தரவு வாங்க வேண்டும். அதன் பின்புதான் உங்களுக்கு உதவ பிற தெய்வங்களால் முடியும். அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்தவர்கள்தான் நம் குலத்தை காக்கின்ற குல தெய்வங்கள். இப்படிப்பட்ட குலதெய்வங்கள் நம் வீட்டில் இருக்கிறார்களா இல்லையா என்பதை சாதாரணமாகவே நாம் தெரிந்து கொள்ளலாம். உங்கள் வீட்டில் வறுமை, பண கஷ்டம் இது போன்ற சிக்கல்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது என்றால் உங்கள் வீட்டில் குலதெய்வம் இல்லை என்பதை தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதனால்தான் நீங்கள் வருடத்திற்கு ஒரு முறையாவது உங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு சென்று கண்டிப்பாக வழிபட வேண்டும் என முன்னோர்கள் கூறியுள்ளனர்.
அப்படி நீங்கள் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு வழிபாடு செய்து முடித்து வரும் பொழுது பின்வரும் அறிகுறிகளை வைத்து நீங்கள் அறிந்து கொள்ளலாம். முதலில் பூஜை அறையில் நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள தெய்வங்களுக்கு பூஜை செய்து விளக்கேற்றும் போது அந்த விளக்கு எப்போதும் போல் இல்லாமல் மிகவும் கொழுந்துவிட்டு உயர உயர ஏறுகிறது என்றால் அந்த தீபத்தை வளர்த்துக் கொண்டிருப்பதை உங்கள் குலதெய்வமாகத்தான் இருக்கும். அதையும் தாண்டி அந்த தீபமானது வெள்ளை நிறத்திலோ அல்லது வயலட் நிறத்தில் எரிகிறது என்றாலும் உங்கள் வீட்டில் குலதெய்வம் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இரண்டாவதாக பல்லி சத்தமிடுதல். ஆம், உங்கள் வீட்டில் பூஜை அறையில் பல்லிகள் நடமாட்டம் இருந்து கொண்டே இருக்கிறது என்றால் அந்த இடத்தில் இறை சக்தி, அதாவது தெய்வ சக்தி அதிகமாக இருக்கிறது என்று அர்த்தம். இறை சக்திகள் அதிகமாக இருக்கும் இடத்தில் பல்லிகள் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். அதேபோல் உங்கள் வீட்டில் உங்கள் குலதெய்வத்தின் நடமாட்டம் இருக்கிறது என்றால் பல்லி சத்தமிட்டு கொண்டே இருக்கும். இதுவே உங்கள் வீட்டில் குலதெய்வம் இருக்கிறதா இல்லையா என்பதை காட்டி கொடுத்துவிடும். ஏன்? நீங்கள் ஜோதிடம் அல்லது சாமியார்கள் யாரையாவது பார்க்கப் போனால் கூட அவர்கள் உங்கள் வீட்டில் பல்லி சத்தம் போடுகிறதா, பல்லி நடமாட்டம் பூஜை அறையில் இருக்கிறதா, இது போன்ற கேள்விகளை உங்களிடம் கேட்பார்கள். அந்த அளவிற்கு ஆன்மீகத்துடன் தொடர்புடையது பல்லி. மூன்றாவதாக திடீரென நறுமணம் வருதல். ஆம், நம் வீட்டில் சந்தனத்தின் நறுமணம், விபூதியின் நறுமணம், பூவின் வாசம், இந்த வாசனைகள் எல்லாம் உங்கள் வீட்டில் திடீரென்று வருகிறது என்றால் உங்கள் வீட்டில் குல தெய்வத்தின் நடமாட்டம் இருக்கிறது என்று அர்த்தம். கோவிலில் உங்கள் குலதெய்வத்திற்கு செய்யப்படும் சந்தன அபிஷேகம், விபூதி அபிஷேகம் மற்றும் அவர்களுக்கு அணிவிக்கும் மாலைகள், இது போன்று இந்த அபிஷேகம் எல்லாம் முடிந்து உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டிற்கு வரும்போது உங்கள் குலதெய்வத்தின் கூடவே இது போன்ற வாசனைகளும் வரும். இதை நம்மில் பல நபர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கலாம். இதுவும் குலதெய்வம் உங்கள் வீட்டில் இருக்கிறது என்பதை உறுதி செய்யும் ஒரு அறிகுறிதான். நான்காவதாக எலுமிச்சை பழம். ஆம், நீங்கள் கோவில்களுக்கு சென்று வரும்போது அங்கு கொடுக்கப்படும் எலுமிச்சம் பழத்தை வாங்கி வந்து உங்கள் வீட்டில் நிலைவாசல் மற்றும் பூஜை அறையிலும் வைத்திருப்பீர்கள். அப்படி வைக்கப்பட்ட எலுமிச்சை பழம் நாட்கள் செல்ல செல்ல சுருங்கி காய்ந்து போகிறது என்றால் உங்கள் வீட்டில் குலதெய்வத்தின் நடமாட்டம் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். ஆனால் அதே எலுமிச்சம்பழம் அழுகிப் போகின்ற நிலைக்கு வரும்போது உங்கள் வீட்டில் இறை சக்தி என்பது துளியும் இல்லை, துர்ச்சக்திகளின் ஆதிக்கம் அதிகமாக உள்ளது என்பதை உணர்த்தும். ஐந்தாவது அறிகுறி என்னவென்றால், நீங்கள் தினமும் காக்கைக்கு சாதம் வைக்கும் பழக்கமுடையவர்களாக இருந்தால் நிச்சயம் இதை உற்று நோக்கி பாருங்கள். நீங்கள் சாதம் வைக்கும் பொழுது காக்கை சாதத்தை சாப்பிடாமல் சிறிது நேரம் அமைதியாக வீட்டை பார்த்து கொண்டே இருக்கும். கொஞ்ச நேரம் கழித்துதான் அது சாப்பிடத் துவங்கும். இதை கவனித்து பார்த்தால் தெரியும். இப்படி காக்கை உங்கள் வீட்டை நோக்கி பார்த்து கொண்டே இருந்தால் அங்கு குலதெய்வ அருள் நிச்சயம் இருக்கும்.
குலதெய்வம் வாசம் செய்வதால் தான் பித்ருக்கள் ரூபமாக காக்கை நம் வீட்டை உற்று நோக்குகிறது. சாதத்தை எடுக்க வந்த காக்கை சாதத்தை எடுக்காமல் நம் வீட்டையே பார்த்து கொண்டிருந்தால் குலதெய்வம் வாசம் உண்டு. ஆறாவது அறிகுறியாக சில சமயங்களில் நீங்கள் வீட்டில் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் குறித்தோ அல்லது நல்ல காரியங்கள் குறித்தோ பேசும்போது அல்லது இந்த நல்ல காரியங்கள் குறித்து உங்கள் குல தெய்வங்களிடம் நீங்கள் பிரார்த்தனை வைக்கும்போது உங்கள் குலதெய்வங்கள் அதற்கு சம்மதம் தெரிவிக்கும் நோக்கத்தில் ஒரு சில விஷயங்களை செய்வார்கள். இதில் சிலருக்கு தெரிந்த பொதுவான விஷயம், உங்கள் குலதெய்வத்தின் மேல் வைக்கின்ற பூ கீழே விழும் அல்லது எலுமிச்சம்பழம் கீழே விழும். இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும். ஆனால் இதையும் தாண்டி சில நிகழ்வுகள் நடக்கும். ஆம், நீங்கள் சுப காரியங்கள் குறித்து பேசும் பொழுது அல்லது பிரார்த்தனை செய்யும் போது நீங்கள் அதை பேசிய ஒரு சில மணி நேரத்திற்குள்ளாகவே உங்களுக்கு தெரிந்தவர்கள் யார் மூலமாக கோவிலிலிருந்து பூ கொண்டு வந்திருக்கிறேன், பிரசாதம் கொண்டு வந்திருக்கிறேன் என்று வருவார்கள். இது உங்கள் குல தெய்வம்தான் செய்யும். அவர்கள் அதற்கு சம்மதம் தெரிவிப்பதை இப்படியெல்லாம் கூட நமக்கு உணர்த்துவார்கள். இப்படித்தான் நம்ம குலதெய்வம் வீட்டில் இருக்கிறதை நாமே கண்டுபிடிக்க முடியும். இந்த ஆறு எளிய அறிகுறிகளையும் கவனித்து பார்த்து உங்கள் வீட்டில் குலதெய்வத்தின் பாக்கியம் இருக்கின்றதா என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடனும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான பயனுள்ள ஆன்மீகமான வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்ஹா கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் குலதெய்வம் எப்போதும் உங்களை காப்பாற்றி அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.